கல்யாணமாகி 2 மாசத்துல எனக்கு லைட்டா தொப்பை போட்டுருச்சுன்னா பாத்துக்கோங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, தொடர்ந்து 2 மாசமா சொந்த பந்த வீட்டுல விருந்து கூப்பிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி அடிக்கடி விருந்துக்கு போனதுனால தாங்க எனக்கு இந்த மாதிரி லைட்டா தொப்பை போட்டிருக்கு. ஸோ அப்படி இன்னைக்கு எங்க கிளம்பிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களோட பாட்டி வீட்டுல விருந்து கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஒய்ஃபும் ரெடியாகி கிளம்பிட்டோங்க. போற வழியில ஐஸ்கிரீம் வண்டியை பார்த்த உடனே என்னோட ஒய்ஃப் ஐஸ்கிரீம் வாங்கி கொடு அப்படின்னு கேட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு 2 பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்புனோங்க. கிட்டத்தட்ட ஹாஃப் அன் அவர் பைக்ல டிராவல் பண்ணி பாட்டி வீட்டுக்கு போயிட்டோம். போன உடனே என்னோட மாமா பொண்ணு பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல மீன் பொரிச்சிட்டு இருந்தாங்க. நான்வெஜ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த மீன் தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் நாங்கள் உட்காந்து பேசிட்டு மொபைல் நோண்டிட்டு இருந்தோம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எங்க அக்கா பார்த்தீங்கன்னா பாயாசம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நானும் என்னோட ஒய்ஃபும் 2 பேரும் உட்காந்து பாயாசம் சாப்பிட்டு இருந்தோம். பாயாசம் சாப்பிட்டதுல அரை வயிறு ரொம்பிருச்சு. அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட உட்காந்துட்டோம். நல்லா பெரிய வாழை இலைய போட்டு பிரியாணி, ஸ்வீட்டு, அப்புறம் ஃபிஷ்ஷு, சிக்கன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சிருந்தாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் பாயாசம் சாப்பிட்டதுனால என்னால் ஒழுங்கா சாப்பிடவே முடியல, வயிறு ஃபுல்லாயிருச்சுங்க. அப்பயும் இருந்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியும் நல்லா பிரியாணி போட்டாங்க. சரி என்னால் முடிஞ்ச அளவு சாப்பிட்டு இருந்தேன். சைடு கேப்ல என்னோட ஒய்ஃப் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, சிக்கன் பீஸ் எல்லாம் தூக்கி தூக்கி என்னோட வாழை இலையில வச்சுட்டாங்க. நானும் சாப்பிட முடியாம சாப்பிட்டு இருந்தேன். அப்புறம் என்னால கொஞ்சம் சாப்பிடவே முடியல. அப்புறம் இலையிலே விட்டுட்டேங்க. விருந்தெல்லாம் சிறப்பாக முடிஞ்சதுங்க. ஃபைனல் டச்சா வாழைப்பழம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசிட்டு இருந்தோம். அப்புறமேட்டு எங்க பாட்டி வீட்டாருக்கு எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோங்க. நாங்க ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பும் போது நல்லாவே இருட்டு கட்டிருச்சு. பயங்கரமா குளிருங்க. இந்த குளிர்லயும் பாத்தீங்கன்னா என்னோட ஒய்ஃப் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்டார்டிங்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டு தான் பாட்டி வீட்டுக்கு வந்தோம். ரிட்டன் போகும்போது எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி 2 பேரும் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்களும் இந்த வீடியோக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லவ் you all. பாய்ங்க.